ஷேட் சாடிக் மேல் முறையீடு விசாரணை முடிந்தது. தீர்ப்பு மற்றொரு தேதிக்கு ஒத்திவைப்பு. செயற்கை நுண்ணறிவு, இலக்கவியல் பொருளாதார துறைகளில் சீனா மலேசியா உடன்பாடு. ஜோ மசோ தீவேட் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் ஏப்ரல் பதினான்கு முதல் ஜூன் பதினைந்துக்குள் தீவேட் தொழில்துறை கல்விக்கு விண்ணப்பியுங்கள். இரண்டு வாரங்களாக பல்கலைக்கழகத்தில் தண்ணீர் இல்லை. அவதியில் UniMAP மாணவர்கள். அழுக்கு நீரில் குளித்ததில் உடம்பில் அரிப்பு. ஈராயிரத்து இருபத்தி நான்கு எஸ்பிஎம் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் இருபத்தி நான்கு வெளியாகின்றன. ஈராயிரத்து இருபத்தி நான்கு எஸ்பிஎம் தேர்வு முடிவு எதிர்வரும் வியாழக்கிழமை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வெளிவரும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் நாடு முழுவதிலும் மூவாயிரத்து முன்னூற்று முப்பத்தேழு தேர்வு மையங்களில் நான்கு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு பேர் அமர்ந்தனர். பள்ளி மாணவர்கள் தங்களது எஸ்பிஎம் தேர்வு முடிவை வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் அந்தந்த பள்ளிகளில் பெற்றுக்கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் இத்தேர்வை எழுதியவர்கள் அஞ்சல் மூலமாகவோ அல்லது தாங்கள் தேர்வுக்கு பதிவு செய்த மாநில கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டு முடிவுகளை பெற்றுக்கொள்ளலாம் என கல்வி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. பள்ளி மாணவர்கள் மற்றும் தனிப்பட்ட முறையில் தேர்வு எழுதியோர் திரையில் காணும் மின்னஞ்சல் மற்றும் குறுஞ்செய்தி மூலமாகவும் முடிவை பெறலாம். செயற்கை நுண்ணறிவு மற்றும் இலக்கவியல் பொருளாதாரத்தை வலுப்படுத்த சீனாவின் தேசிய வளர்ச்சி மற்றும் மறுசீரமைப்பான என் டி ஆர் சி ஆணையத்துடன் இரு புரிந்துணர்வு உடன்பாடுகள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. மலேசியா, சீனா இரு நாடுகளின் இலக்கவியல் பொருளாதாரங்களை ஊக்குவிக்கவும் மேம்படுத்தவும், மற்றொன்று செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கத்துடனும் இந்த உடன்பாடுகள் கையெழுத்திடப்பட்டன. இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்திடப்பட்ட முப்பத்தொன்று உடன்பாடுகளில் இலக்கவியல் அமைச்சின் இந்த இரு உடன்பாடுகளும் அடங்கும். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் முன்னிலையில் மலேசியாவை பிரதிநிதித்து இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோவும் சீனாவின் தேசிய வளர்ச்சி மற்றும் மறுசீரமைப்பு ஆணையத்தின் என் டி ஆர் சி தலைவர் ஜெங் ஷான்ஜி ஆகியோருக்கிடையே இந்த இரு புரிந்துணர்வு உடன்பாடுகளும் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இதன் வழி நகரங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை ஊக்குவிக்க மலேசியா என்டிஆர்சியுடன் இணைந்து இலக்கவியல் திட்டங்களை செயல்படுத்த உள்ளது. அதோடு இலக்கவியல் பொருளாதாரம் தொடர்பான கூட்டு பணிக்குழுவும் உருவாக்கப்படும். இதில் சீனாவின் தேசிய தரவுத்துறை மற்றும் மலேசிய இலக்கவியல் அமைச்சு ஆகியவற்றின் பிரதிநிதிகள் இடம்பெறுவர். செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் வழி இலக்கவியல் தொழில்நுட்பத்தை வலுப்படுத்தும் நோக்கத்தில் இருதரப்பும் இணைந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டுள்ளன. மலேசியாவின் இலக்கவியல் மாற்றத்தை துரிதப்படுத்த மேற்கொள்ளப்படும் சரியான முயற்சி இதுவென இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இது பிரதமர் அன்வார் இப்ராஹிம் முன்னெடுக்கும் சரியான திட்டமாகவும் மடானி அரசின் கொள்கைக்கு ஏற்புடையதாகவும் அமைவதாக கோவிந்த் சிங் சுட்டிக்காட்டினார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
மலேசிய பெர்லிஸ் பல்கலைக்கழகமான யூனிமேப்பின் படாங் புசார் சுங்காய் சுச்சு கேம்பஸ் வளாகத்தில் இரண்டு வாரங்களாக தண்ணீர் பிரச்சினை பூதாகரமாக வெடித்துள்ளது. பக்கத்தில் ஒரு மேம்பாட்டு திட்டம் மேற்கொள்ளப்படுவதும் மற்றும் தண்ணீர் குழாய் உடைந்ததுமே இந்த குடிநீர் தட்டுப்பாட்டுக்கு காரணம் என கூறப்படுகிறது. இதனிடையே பொறுமை இழந்த மாணவர்கள் நேற்று முன்தினம் இரவு அமைதி மறியலில் இறங்கினர். பெண்கள் தங்கும் விடுதியில் ஏராளமான மாணவிகள் ஒன்று கூடி தண்ணீர் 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 என முழக்கமிட்டதோடு நாங்கள் வீட்டுக்கே போகிறோம் என்ற கூச்சலிடும் காணொலி ஒன்று வைரலாகியுள்ளது.
Itulah Pelo tengah record kat bawah, nampak tak?
இந்நிலையில் அங்கு பயிலும் சில மாணவர்கள் தங்களின் அவல நிலையை வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டனர். தண்ணீர் விநியோகம் இல்லாத காரணத்தால் தங்களின் அன்றாட வாழ்க்கை பெரும் பாதிப்படைந்திருப்பதாக முதலாம் ஆண்டு மாணவரான கோகிலன் ராஜன் கூறியுள்ளார். மாற்று ஏற்பாடாக பிப்பாய்களில் தண்ணீர் விநியோகம் கொடுக்கப்படுகிறது. அத்தண்ணீரை குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் பயன்படுத்த வேண்டாம், குளிப்பதற்கு மட்டும் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் வழங்கப்பட்ட பிப்பாய் தண்ணீர் அசுத்தமாக இருப்பது மாணவர்களின் புகாராகும்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வந்து அங்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே தான் வந்து மெயின் தண்ணி சப்ளை வந்து கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பைப் வந்து உடஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சப்ளை வந்து கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணி இல்லாதனால வந்து என்னென்ன பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ்க்கு வந்து நம்ம ட்ரிங்கிங் வாட்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. யூனி மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்துட்டு மெமோ வந்து வெளியாக்கியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி அந்த கேம்பஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து தண்ணி பிரச்சனை வந்து தீர்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்க எல்லாத்துக்கும் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கோகரிக்குலமும் வந்து எங்களுக்கு வந்து இப்போ மெச்சூரிட்டி கொடுத்துருக்காங்க.
கூடிய விரைவில் பிரச்சினை தீர்ந்துவிடும் என சொல்கிறார்களே தவிர உறுதியாக எப்போது முடிவு பிறக்கும் என யாரும் சொல்வதில்லை என அவர் குறைப்பட்டுக் கொண்டார். இவ்வேளையில் தண்ணீர் பிரச்சினையோடு கடந்த சில நாட்களாக மின்சார விநியோகமும் அவ்வப்போது தடைப்பட்டிருப்பதாக ஜொஹோரில் இருந்து வந்து படிக்கும் கேஷிகா முருகன் கூறினார்.
தண்ணியோட சேர்த்து இப்போ எட இடப்பட்ட ரெண்டு நாட்களா வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமும் கொஞ்சம் வருது. அதனால வந்துட்டு மாணவர்களுக்கு கல்வியில ஃபோக்கஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இந்த படாங் பசார்ல வந்து ரோட் சைட்ல நிறைய பைப்லாம் வந்துட்டு உடஞ்சிருச்சுனால ஸோ எங்களுக்கும் அதாவது யூனிசிட்டி யூனிசிட்டி வந்துட்டு ஒரு ஹாஸ்டல், UniMAP அண்டர் யூனிமேப்ல இருக்கிற ஒரு ஹாஸ்டல். ஸோ எங்களுக்கும் வந்துட்டு அந்த பிரச்சனை வருது. தண்ணி பிரச்சனை யூனிசிட்டியில மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கு. ஆஹ் தண்ணி வந்துட்டு நேத்துலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு இப்போதைக்குலாம். ஆஹ் ஆனா எங்களால ஷோரா சொல்ல முடியாது இந்த தண்ணி பிரச்சனை மறுபடியும் வராது அப்படின்னு ஷோரா எங்களால உறுதியா சொல்ல முடியாது. வந்துட்டு ஆஹ் நிறைய பந்துவன் வந்துருந்துச்சு, ஆஹ் தண்ணி எடுத்து வந்துகிட்டு இருந்தாங்க. ஈவன் எம்பிபி வந்துட்டு மினரல் வாட்டர் வந்து நிறைய வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க எங்களுக்கும்.
இந்த இரண்டு வாரங்களாக விட்டுவிட்டு தண்ணீர் வருவதும் அப்படியே வந்தாலும் அழுக்காக இருந்ததால் மாணவர்களுக்கு உடலில் அரிப்பு ஏற்பட்டது. இதனால் படிப்பில் மாணவர்களின் கவனம் சிதறி உள்ளது. இந்நிலையில் நேற்று முதல் தண்ணீர் விநியோகம் திரும்பியுள்ளது. ஆனால் இது நிரந்தர தீர்வா என தெரியவில்லை என்றார் அவர். இந்த தண்ணீர் பிரச்சனையை சமாளிக்க ஏதுவாக போதனைகள் தற்காலிகமாக இயங்கலை வகுப்புக்கு மாற்றப்படுவது, பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு புளாக் கட்டடங்களுக்கும் டாங்கி மூலமாக தண்ணீர் விநியோகம் செய்வது போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை பல்கலைக்கழக நிர்வாகம் எடுத்துள்ளது. மசூதிக்கும் மற்ற வழிபாட்டு தலங்களுக்கும் செல்ல மாணவர்களுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தண்ணீர் பிரச்சினை விரைவில் தீர்க்கப்பட்டு மாணவர்களின் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்குண்டான உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. விரைவில் எஸ் பி எம் தேர்வு முடிவுகள் வெளியாகவிருப்பதால் அடுத்து உயர்கல்வி நிலையங்களை குறிவைத்துள்ள மாணவர்கள் தீவேட் எனப்படும் தொழிற்கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி வாய்ப்புகளை வழங்கும் அரசாங்கம் மற்றும் தனியார் துறைகளை தேர்ந்தெடுக்க ஊக்குவிக்கப்படுகின்றனர். நமது இளைஞர்கள் தொழில்திறன் பயிற்சிகளில் இணைவதற்கான வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டால் வேலை கிடைக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை என பிரதமர் மட்டுமின்றி நமது சமூக தலைவர்களும் அடிக்கடி வலியுறுத்தி வருகின்றனர். சான்றிதழ், டிப்ளோமா மற்றும் பட்டப்படிப்பு வசதிகளோடு உயர்ந்த சம்பளம், உடனடி வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு உட்பட பல்வேறு வசதிகளையும் இந்த தீவேட் கல்வி தகுதியின் வழி பெற முடியும்.
உள்நாட்டில் மட்டுமின்றி சிங்கப்பூர், தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளிலும் தொழில் திறன் பெற்றவர்களுக்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதையும் மறுக்க முடியாது. இதனை கருத்தில் கொண்டு கல்வி அமைச்சு மற்றும் மனித அமைச்சின் கீழ் உள்ள பல தொழிற்பயிற்சி நிலையங்களும் தொழிற்கல்லூரிகளும் பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வருகின்றன. இந்த வாய்ப்பை இந்திய சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றனர். இதனிடையே தீவேட் கல்வி திட்டத்தை மேற்கொள்ள விரும்புவோர் ஜோ மசோ தீவேட் என்ற அகப்பக்கம் வாயிலாக மனு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அரசாங்கத்தின் ஒன்பது தொழில் கல்லூரி மற்றும் தொழில் பயிற்சி கழகங்களில் நடைபெறும் பயிற்சிகளில் ஏதாவது ஒன்றில் பங்கேற்க வாய்ப்பு வழங்கப்படும். ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கி ஜூன் பதினைந்தாம் தேதி வரை இந்த தொழிற்கல்வி பயிற்சி திட்டங்களுக்காக விண்ணப்பிக்க மாணவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். திரையில் காணும் வாட்ஸ்அப், முகநூல், Telegram போன்ற சமூக வலைத்தளங்களை மேல் விவரங்களுக்கு அணுகுங்கள். அங்காத்தான் பெர்சாத்து அனாமுடா அர்மாடா நிதி தொடர்பான நான்கு குற்றச்சாட்டுகள் மற்றும் அது தொடர்பான ஏழாண்டு சிறை தண்டனை, இரண்டு பிரம்படி, பத்து மில்லியன் ரிங்கெட் அபராத தொகையை எதிர்த்து மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷேட் சாடிக் ஷேட் அப்துல் ரஹ்மான் செய்திருந்த மேல்முறையீடு மீதான வழக்கு விசாரணை இன்று ஒரு முடிவுக்கு வந்தது. தீர்ப்புக்கான தேதியை நிர்ணயிப்பதற்காக மேல்முறையீடு நீதிமன்றம் மீண்டும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி கூடும் என மூவர் கொண்ட விசாரணைக்கு தலைமையேற்ற நீதிபதி அமார் ஜைடி இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். முப்பத்து மூன்று வயதான ஷேட் சாடிக்கின் மேல்முறையீட்டின் மீதான முடிவு அவர் தனது குற்றச்சாட்டுகள் மற்றும் தண்டனையை ரத்து செய்வதில் வெற்றி பெறுகிறாரா அல்லது குற்றவாளியாகவே நீடிப்பாரா என்பது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட Dato Ahmad Zahidi Ibrahim, Dato Azman Abdullah மற்றும் டத்தோ நொர்டின் படாருடின் ஆகியோர் முடிவு செய்வார்கள். அர்மாடா நிதியுடன் தொடர்புடைய நான்கு நம்பிக்கை மோசடி குற்றச்சாட்டு, சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் பணமோசடி செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என கண்டறிந்த பின்னர் முன்னாள் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சருமான ஷேட் சாடிக்கிற்கு சிறை தண்டனை, பிரம்படி மற்றும் அபராதம் விதிப்பதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதியன்று கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் நீதிபதி டத்தோ அஸ்ஹார் அப்துல் ஹமீத் தீர்ப்பளித்திருந்தார். அந்த தீர்ப்பை எதிர்த்து ஷேட் சாடிக் மேல்முறையீடு நீதிமன்றத்தில் முறையீடு செய்தார். நான்கு குற்றச்சாட்டுகளில் இருந்து தம்மை விடுவிப்பதற்கும் சம்பந்தப்பட்ட தண்டனைகளை ரத்து செய்வதற்கும் பதினெட்டு காரணங்களை தனது மேல்முறையீட்டில் ஷேட் சாடிக் சமர்ப்பித்திருந்தார். ஜொகூர் பாருவில் போலீஸ் துரத்திய போது புதரில் புகுந்தோடிய வெள்ளை நிற மிட்சுபிஷி ட்ரைட்டன் பிக்கப் லாரி ஓட்டுநர் தேடப்பட்டு வருகிறார். இருபத்தேழு வயதான சந்தேக நபர் பி எஸ் ஐ எனப்படும் சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடத்தில் சாலை தடுப்பு சோதனையில் இருந்து தப்பி செல்லும் போது போலீசாருடன் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக தென் ஜொகூர் பாரு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரவுப் ஸ்லாமாட் கூறினார். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு ஐம்பது மணியளவில் பி எஸ் ஐ போலீஸ் நிலையத்தை சேர்ந்த இரு வீரர்கள் பேருந்து செல்லும் பாதையில் பணியில் ஈடுபட்டிருந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. அனுமதிக்கப்படாத பாதையை பயன்படுத்தியதற்காக சந்தேக நபரின் வாகனத்தை போலீசார் நிறுத்திய போது அவர் தப்பியோடினார்.
அவரை துரத்திக் கொண்டு ஏழு கிலோமீட்டர் தூரம் வரை இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் எம்பிவி வாகனத்தில் போலீசார் பின்தொடர்ந்தனர். சோதனையின் போது சந்தேக நபர் திடீரென ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டினார். பின்னர் சாலையோரமாக அதனை நிறுத்திவிட்டு புதரில் ஓடி மறைந்ததாக ரவுப் கூறினார். அவர் விட்டு சென்ற பிக்கப் லாரியில் ஒரு கோல்ஃப் மட்டையும் பதினெட்டு சென்டிமீட்டர் கத்தியும் கண்டெடுக்கப்பட்டன. போதைப்பொருள் உட்பட பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஏற்கனவே எட்டு குற்றப்பதிவுகளை அந்நபர் கொண்டிருப்பதும் தெரியவந்தது. முன்னதாக வைரலான பதினான்கு வினாடி வீடியோவில் வெள்ளை நிற பிக்கப் லாரி பின்னால் ரிவர்ஸ் செய்து தன்னை நிறுத்த முயலும் ஒருவரிடம் இருந்து தப்பிக்க முயலுவதை காண முடிந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.